Taste Daily. Taste the Daily.
Madhanam Sathyamoorthy sir, எப்படி பாக்குறீங்க திமுக ஆட்சியில இந்த சமூக நீதிக்கு எதிரான அந்த பிரச்சனைகள் வந்து அதிகரிக்கிறதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? உண்மையிலே திமுக அரசோட அலட்சியம் தான் காரணமா?
இந்தியாவிலே திமுக திமுக அரசு சொல்ற மாதிரி இந்தியாவிலே சமூக நீதியை பின்பற்றக்கூடிய ஒரே அரசு எங்கள் திராவிட மாடல் அரசு அப்படின்னு சொல்றது வெறும் வாய் வார்த்தை மட்டும்தான், செயல்பாடுகள் கிடையவே கிடையாது.
ஒரு டிபேட்ல இருக்கேன் சார். ம் ம்
சரிங்களா? திமுக அரசு மாண்புமிகு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் என்ன செய்யறாரு அப்படின்னா, எதை காக்குறாரு அப்படின்னா தங்க குடும்பத்தோட நிதியை காக்குறாரு, உதய நீதியை காக்குறாரு, தன்னுடைய பேர இன்ப நிதியை காக்குறாரு.
ம் ஓகே.
இவரு சமூக நீதியை காக்குறதே கிடையாது. இதான் உண்மை.
ம்
இன்னைக்கு பட்டியலின மக்கள் தொடர்ந்து பாதிக்கப்படுறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மாண்புமிகு இவங்க ஐயா சொன்னாங்க, அவங்க சொல்றாங்க, இவங்க சொல்றாங்க தாண்டி தமிழ்நாட்டினுடைய ஆளுநர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டு போ கடந்த வருடம் புரட்சியாளர் டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவருடைய அறுபத்தி ஒன்பதாவது நினைவு நாளில் அவர் பேசும்போது பட்டியலின மக்கள் நாற்பது சதவீதம் தமிழ்நாட்டில் பாதிக்கப்பட்டுள்ளார்கள் சொல்லியிருக்காரு.
ம்
சரிங்களா? நீங்க வேற தென் மாநிலங்களை நம்ம ஒப்பிடும்போது ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா போன்ற மாநிலங்களை ஒப்பிடும்போது அங்க பட்டியலின மக்களுடைய பாதிப்பு என்பது குறைவா இருக்கு. ஆனா தமிழ்நாட்டுல மட்டும்தான் பட்டியலின மக்களுடைய பாதிப்பு அதிகமா இருக்கு.
என்ன காரணம் சார் அதுக்கு?
என்ன காரணம்னா, அரசு சமூக நீதி பேசுறோம்னு சொல்லிட்டு அவங்க ஒன்னும் சொல்றாங்க. ஐயா சொன்னாங்க, பட்டியலின மக்கள் பாதிக்கப்படும் போது உடனடியாக காவல்துறை சென்று அவர்கள் மீது வழக்கு போடுகிறது.
ம் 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 இல்லை சார், இப்போ பட்டியலின மக்களும் மக்கள் தான் சார்.
எங்க போடுறாங்க? அவர்கள் மீது தான் வழக்கு போடுறாங்களா?
அவருக்கு எதிராக அவங்களுக்கு எதிரான இப்படி ஒரு குற்றங்கள் நடக்குது அப்படின்னா இது எப்படி அரசு எப்படி வேடிக்கை பார்த்துட்டு சாதாரணமாக இருக்காங்க?
அரசு வந்து பாத்தீங்க அப்படின்னா வேடிக்கை பார்த்துட்டு சாதாரணமா இருக்காங்க தான், அதுல எதுவும் மாற்று கருத்து கிடையாது.
ம்
அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இருக்கட்டும், ஓட்டு வங்கியா மட்டும்தான் மக்களை பயன்படுத்துறாங்க.
ம் விசிகாவை கையில வச்சுக்கிட்டா அவங்களோட ஓட்டு நமக்கு கிடைச்சிரும் அப்படிங்கறதுனால திமுக அப்படி மௌனமா இருக்கா?
சரிங்களா? ஆமா, மௌனமா இருக்காங்க, அதான் உண்மை.
ம்
மௌனமா இருக்காங்க. நீங்க அவங்க எதுவும் எதுவும் நம்ம எதையும் ஏன் வே தேவையில்லாம ஏதாவது பேசி வேற மாதிரி ஏதாவது கிளாஷ் ஆகணும் அப்படின்றதெல்லாம் அவங்க தவிர்த்துட்டு போற போக்குல போட்டோம், அப்படியே போயிட்டு எலெக்ஷன் வரும்போது ஓட்டை வாங்கிக்குவோம்.
ம் ம்
நம்ம இப்போ எலெக்ஷன் அப்போ மட்டும் நம்ம பெருசா பேசிக்கலாம், சமூக நீதியை காக்கக்கூடிய அரசு திமுக அரசு, சமூக நீதி நாங்க பாதுகாக்கிறோம் அப்படின்னு பேசிட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா, மக்களுக்கு வந்து எண்ணற்ற வாக்குறுதிகளை கொடுத்துட்டு என்ன பண்றாங்கன்னா, மக்களுடைய மக்கள் மீது ஒரு மிகப்பெரிய கஷ்டத்தை திணிக்கிறாங்களே ஒழிய மக்களுக்கு நல்லது செய்யல.
ஓகே. ம்
சரிங்களா?
ம்
நீங்க தொடர்ந்து பார்த்தோம் அப்படின்னா மத்திய அரசு ஒதுக்கக்கூடிய ஆதி திராவிட மற்றும் பழங்குடி நிதியே இந்த அரசானது செயல்படுத்தல.
ம்
சரிங்களா? குறிப்பா பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்னாம் கல்வி நிதியாண்டுல ஐநூத்தி நாற்பது நாற்பத்தோரு கோடி ஒதுக்கியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டாம் நிதியாண்டுல முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது கோடி ஒதுக்கியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல நூத்தி ஐம்பத்தி ஒன்பது கோடி ஒதுக்கியிருக்காங்க. இந்த அரசானது ஒதுக்குன நிதியே இவங்க என்ன பண்றாங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு பேலன்ஸ் அமௌண்ட்டை வச்சுட்டு ஒரு ரெண்டாயிரத்தி நானூத்தி பதினெட்டு கோடி கிட்டத்தட்ட பேலன்ஸ் அமௌண்ட்டை வச்சுக்கிட்டு செயல்படுத்தாமலே வச்சிருக்காங்க.
ஆனா சார் இப்போ இங்க என்னன்னா, இப்ப பட்டியலின மக்களுக்கு எதிரான குற்றங்களையும் அரசு வேடிக்கை பார்க்குது.
அந்த துறைக்கு ஒதுக்குற நிதியும் வந்து மடைமாத்தி வேற எதுக்கும் பயன்படுத்துறாங்க அப்படின்னா பட்டியலின மக்கள் அப்படிங்கிறதுக்காகவே திமுக இப்படி பண்ணுதா?
ஆமா, பட்டியலின மக்களுங்க அப்படிங்கிறத தான் பண்றாங்க. இதே வந்து வேற எதுக்கும் அவங்க பண்றதுக்கான வாய்ப்புகள் குறைவுதான்.
ம்
அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா ஓட்டு பேங்க்காக யூஸ் பண்ணிக்கணும், அதை மட்டும் யூஸ் பண்ணிக்கிட்டு நம்ம என்ன பண்ணலாம்னா நம்மளுடைய செல்வாக்கை நம்ம குறைச்சிக்க வேணாம், நம்ம அப்படியே கொண்டு போயிடலாம், ஓட்டுக்கு மட்டும் பயன்படுத்தணுன்ற நோக்கத்துல தான் திராவிட முன்னேற்ற கழகம் வந்து இன்னைக்கு வந்து இருக்கு.
ஓகே. ம்
அதுதான் அவங்க அவங்களுடைய அமைச்சர் பெருமக்களா இருக்கட்டும், அது துணை முதலமைச்சர் முதலமைச்சர் அவர்கள் அந்த ஒரு ஃப்ளோல தான் போயிட்டு இருக்காங்க. கூட்டணி கட்சின்னு சொல்லக்கூடிய எந்த கட்சியா இருந்தாலும், காங்கிரஸ் கட்சியா இருக்கட்டும், அது விடுதலை சிறுத்தைகள் கட்சியா இருக்கட்டும், கம்யூனிஸ்ட் கட்சியா இருக்கட்டும், எந்த கட்சியுமே வந்து பாத்தீங்கன்னா அவங்க கேட்க துணிறாங்க, ஆனா கேட்கறதுக்காக முன் வர மாட்டாங்க.
ம்
கேட்கணும்னு நினைக்கிறாங்க, ஏன் கேட்க முன் வர மாட்டாங்க அப்படின்னா கூட்டணி உடஞ்சிருமோ ஒருவேளை,
கொள்கையை அப்ப அடமானம் வச்சிருக்காங்களா?
கொள்கையை அடமானம் வச்சிருக்கிறது வாய்ப்புகள் உண்டு, அவங்க வாய்ப்புகள் உண்டு.
ம் ம்
கொள்கையை அடமானம் தான் வச்சு வச்சு இல்லைன்னா அவங்க கேட்கணுமே. எங்கெங்கயோ பாதிக்கப்படுறாங்க மக்கள், சரிங்களா? அந்த மக்கள் எல்லாம் போயிட்டு பாதிக்கக்கூடிய மக்களுக்கு குரல் கொடுக்கணும்.
ம்
ஆனா நாங்க பெரிய கொள்கையை வச்சிருக்கோம், மக்களுக்காக போராடுறோம், மக்களுக்காக கட்சி நடத்துறோம், மக்களுக்காக கொள்கைக்காக நாங்க வந்து பாடுபடுறோம்னு சொல்லிக்கிட்டு மக்களுடைய கொள்கைக்காகவும் மக்களுடைய வாழ்வாதாரத்துக்காகவும் மக்களுடைய அடிப்படை வசதிக்காகவும் எந்த அவங்க கூட்டணி கட்சிகள் எதுவுமே குரல் கொடுக்கல.
ஆனா எதுவுமே குரல் கொடுக்கலனாலும் சார், இப்ப கிட்டத்தட்ட இப்ப கூடிய சீக்கிரம் வந்து தேர்தல் வரப்போகுது, அப்ப போய் மக்கள் அவங்க சந்திச்சு தானே ஆகணும்.
கண்டிப்பா மக்கள் கண்டிப்பா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சந்திக்கக்கூடிய அனைத்து கூட்டணி கட்சி தலைவர்களுக்கும், குறிப்பாக நாட்டுடைய முதலமைச்சர் மாண்புமிகு திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் நல்ல பதிலை கொடுப்பார்கள். அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ம் ம்
அவங்க மக்கள் நம்ம நினைக்கிறோம் மக்களுக்கு ஒன்றும் தெரியாது, விவரம் தெரியாது அப்படின்னு. இன்னைக்கு நாட்டில் நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே சமூக வலைதளங்களாக பரப்பப்படுகிறது.
ம் ம்
மக்கள் தெளிவாக தெரியுது. ஒரு சாதாரண இஷ்யூவா இருந்தாலும் கூட தெரிகிறது. இப்ப நீங்க அங்க சொன்ன மாதிரி வேங்கை வயல்ல கூட அவ்வளவு பெரிய ஒரு issue CP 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 அந்த இது கொடுத்துருக்காங்க.
okay.
என்ன கொடுத்துருக்காங்கன்னா, சிபிஐ உடைய விசாரணை வந்து சரியான எங்களுக்கு வந்து எஸ்பி சிபிசிஐ உடைய விசாரணை வந்து எங்களுக்கு சரியான முறையில் ஒரு முழுமையா இல்ல சொல்லியிருக்காங்க. அது வந்து நாங்க தனியா ஒரு விஷயத்தை நாங்க கமிட்டி அமைக்கணும்னு சொல்லிட்டு மற்ற கூட்டணி கட்சிகள் செய்யறாங்க. ஆனா உண்மையாவே சமூக நீதியை காக்கக்கூடிய அரசாக இருந்தா அது என்ன பண்ற, உடனே அதுக்கு நடவடிக்கை எடுத்துருக்கணும். ஆனா எடுக்கல, தொடர்ந்து எடுக்காம தான் இருக்காங்க.
ம் ஓகே.
அப்ப அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, மக்களை பட்டியலின மக்களை மக்களை ஓட்டு வங்கிக்காக மட்டும்தான் இந்த அரசானது பயன்படுது. எண்ணற்ற வாக்குறுதிகள், நிறைய வாக்குறுதிகள் கொடுத்தாங்க. அவங்க கொடுத்த வாக்குறுதி எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா, ஆதி திராவிட மற்றும் பட்டியலின சமூகத்தில் பிறக்கக்கூடிய அந்த குழந்தைகள், முதல் தலைமுறை குழந்தைகள், அது பெண் வாரிசாக இருந்தாலும் சரி ஆண் வாரிசாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு கல்விக்கு நாங்கள் உதவுவோம், அவர்கள் கல்வி கட்டணம் முதற்கொண்டு அவர்கள் தங்கக்கூட விடுதி கட்டணம் முதற்கொண்டு நாங்க அரசு செலுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குறுதி இருநூத்தி எழுபத்தி ஆறுல கொடுத்தாங்க.
ஆனா சார், இப்ப திமுக அரசு சமூக நீதி விடுதி அப்படின்னு ஒண்ணு உருவாக்கி இருந்தாலும் கூட அங்க வந்து மாணவர்கள் தங்கவே முடியாத அளவுக்கு தானே சூழ்நிலை இருக்கு. போதிய அடிப்படை வசதிகள் இல்ல, ஒரு பராமரிப்பு இல்லாம இருக்குன்னு தானே செய்திகள் வருது.
உண்மையாதான் எதுவுமே இல்லாம தான் இருக்கு. சரி, உண்மைதான். நீங்க இருக்கக்கூடிய பழங்குடியின ஆதி திராவிட நடுநிலை அல்லது மேல்நிலை உயர்நிலை பள்ளிகளை நீங்க போய் பாத்தீங்கன்னா சரியான கட்டமைப்பு இல்ல, குடிநீர் வசதி கூட இல்ல அங்க, சரிங்களா?
ம்
கட்டமைப்பும் கிடையாது. ஆனா நீங்க இதுக்குன்னு ஒதுக்கப்படக்கூடிய நிதியை, மத்திய அரசு ஒதுக்கக்கூடிய நிதியை உங்க தூக்கி வேற ஃபண்ட்ல போட்டு அதை எக்ஸ்ப அதை என்ன பண்றாங்கன்னா ஸ்பெண்ட் பண்றாங்க, செலவு பண்றாங்க. ஆனா குறிப்பாவே இந்த திட்டத்துக்குன்னு இது நீங்க நீங்க ஒண்ணு பாத்தீங்க அப்படின்னா, ஆதி திராவிடர் துணை திட்டம் எஸ்சி எஸ்பி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த திட்டம் கடந்த நான்கு ஆண்டுகளா மொத்தம் ஐநூத்தி ஐயாயிரத்தி முன்னூத்தி பதினெட்டு கோடி பயன்படுத்தாமலே வச்சிருக்கு. இது நான் சொன்ன தகவல் இல்ல, ஆர்டிஐல சொன்ன தகவல் இது.
ஓகே.
சரிங்களா? இதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டு நிதியாண்டுல மட்டும் ரெண்டாயிரத்தி நானூத்தி பதினெட்டு கோடி பயன்படுத்தவே இல்லாம வச்சிருக்காங்க. இது போல எண்ணற்ற அந்த வரக்கூடிய நிதி, இதுக்கு உங்க ஒரு ஆணையம் அமைத்து அந்த ஆணையத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா யார் இருக்காங்க அப்படின்னா அந்த முதன்மை செயலாளர், ஆதி திராவிட மற்றும் பழங்குடியினர் துறையை சார்ந்த முதன்மை செயலாளர், அவர் நோடல் ஆபீசரா இருக்காரு.
ம்.
இதை தாண்டி மாவட்டங்கள் அனைத்து மாவட்டங்களிலும் இருக்கக்கூடிய ஆதி திராவிட மற்றும் பழங்குடியினர் அலுவலரை அவங்க ஒரு குழுவாக போட்டு கண்காணிச்சு அவங்களுக்கு செய்யக்கூடிய திட்டங்கள் என்னென்ன திட்டங்களை செய்யலாம், எந்த மாதிரி சீர்படுத்தலாம், எது போன்ற புதிய புதிய திட்டங்களை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க குழு அமைச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அந்த குழு இது வரைக்கும் செயல்படவே இல்லை.
ஆனா இப்ப கனகராஜ் சார் பேசும்போது அதான சொன்னாரு, நாங்க குழு அமைச்சிருக்கோம் அப்படின்னு சொல்றாரு.
ஆமா, அந்த குழு செயல்படவே இல்லை. அது வந்து திட்டங்களை தீட்டுவதற்கும் செயல்படுத்துவதற்கும் அமைக்கப்பட்ட குழு.
ம்.
அந்த குழு எங்க இருக்குன்னு தெரியல, எங்க இருக்குன்னே தெரியல.
ஓகே.
அந்த குழு இருந்து அந்த திட்டங்களை கொடுத்தா நீங்க இருக்கக்கூடிய அதுக்குன்னு தனி ஃபண்டு எல்லாருக்கும் தெரியும், தனி ஃபண்டு ஒதுக்குறாங்க.
ம்.
ஆனா தனி ஃபண்டு வந்து செயல்படுதா அப்படின்னா இவங்க தான் ஃபண்டு ரிட்டர்ன் பண்றாங்களே.
ம்.
ஃபண்டு ரிட்டர்ன் பண்றவங்க எப்படி மக்களுக்கு சமூக நீதி காப்பாங்க? எப்படி அங்க இருக்கக்கூடிய சமூக பழங்குடியினர் மக்களுக்கு எப்படி அவங்க அடிப்படை வசதி செஞ்சு கொடுப்பாங்க? எப்படி அங்க பழங்குடியினர் மக்களுக்கு தேவையான தேவைகளை அவங்க எப்படி பூர்த்தி செய்வாங்க?
ம்.
அவங்க செய்ய வாய்ப்பு கிடையாது.
ஓகே.
அப்போ ஒட்டுமொத்தமா ஓட்டு வங்கிக்காக இந்த மக்களை பயன்படுத்துகிறார்கள். இந்த காரணம் ஒரு காரணத்தால் தான் அங்க இருக்கக்கூடிய பழங்குடியினர் மக்கள் எல்லாம் பாதிக்கப்படுறாங்க.
ம்.
திமுக அரசு கண்டுகொள்ளாம இருக்கு.
ஓகே ஓகே சார், நான் முதற்கட்ட கருத்தா எடுத்துக்கிறேன். நம்ம தொடர்ந்து பேசுவோம். ஏன் பட்டியலின மக்களுக்கு எதிரான குற்றங்கள் திமுக ஆட்சியில நடக்குது, அதை திமுக அரசு ஏன் வேடிக்கை பார்க்குது அப்படிங்கறதெல்லாம் ஒரு விளம்பர இடைவேளைக்கு பிறகு பேசுவோம். அதான சத்தியமூர்த்தி சார், திமுகவோட இந்த சமூக நீதி அப்படின்னு ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்களா, அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உடைக்கப்படுமா?
கண்டிப்பா உடைக்கப்படும் சார், அதுல மாற்று கருத்துமே கிடையாது. சரிங்களா? ஐயா சொன்னது போல நாங்கள் வந்து பட்டியலின மக்களுக்கு உயர் பதவி கொடுக்கிறோம் திராவிட முன்னேற்ற கழகம்னு சொன்னாங்க.
ம்.
ஆனா ரெண்டாயிரத்தி ஒண்ணுலே தலித் ஏழுமலை என்ற ஒருவரை பட்டியலின சமூகத்தை சார்ந்தவரை திருச்சியினுடைய பொது தொகுதியில் நிப்பாட்டினாங்க.
ம்.
புரட்சி தலைவி அம்மா நிப்பாட்டி வெற்றி பெற வச்சாங்க.
ம்.
இப்போ அவங்க கொடுக்கறது இவங்க கட்சியில தான் பதவி கொடுக்குறாங்க. ஆனா தொகுதியிலே நிப்பாட்டி இவங்க நிப்பாட்டுவாங்களா? அதை நிப்பாட்டுற வாய்ப்புகள் உண்டா?
ம்.
குறைவுதான். அதே போல நிறைய சொல்லி இவங்க சொல்றாங்க, நாங்க நான்கரை ஆண்டு காலமா இவங்க பட்டியலை மக்களை காக்காதவங்க இன்னும் இன்னும் மூணு மாசத்துல காத்துருவாங்களா?
ஓகே
வாய்ப்பே கிடையாது. சரிங்களா? நீங்க
ஏங்க மத்திய அமைச்சர் ஆக்கியிருக்காங்க, நீதிபதிகள் ஆக்கியிருக்காங்க.
சார்,
என்னங்க நீங்க
நீங்க நீங்க சொன்னதுக்காக உதாரணம் சொல்றேன்.
குற்றங்களை தடுக்கணும் சார்.
ஒரே ஒரே
யாரோ ஒண்ணு ரெண்டு பேரை நீங்க பதவியில அமர்த்திட்டா போதாது சார்.
எவ்வளவு நீதிபதிகள் இருக்காங்க?
இல்ல ஒரே ஒரு விஷயம், நீங்க இப்போ நீ இதுக்கு முன்பு இருந்த புரட்சி தலைவர் புரட்சி தமிழ் மாண்புமிகு எடப்பாடி அவர்கள் ஐயா அவர்கள் முதலமைச்சரா இருந்தாங்க.
வரேன் சார்,
சரி, முதலமைச்சரா இருக்கும் போது அவர் வந்து விவசாய கடனை பன்னெண்டாயிரத்தி நூத்தி பத்து கோடி தள்ளுபடி செய்தார் ஐயா, முன்னாள் முதலமைச்சர் ஐயா எடப்பாடி கே பழனிசாமி ஐயா அவர்கள்.
சுருக்கமா சொல்லுங்க சார்.
அப்போது போயிட்டு விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சியினுடைய தலைவர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் எடப்பாடி அவரிடம் ஒரு மனுவை கொடுக்கிறார். என்ன கொடுக்கிறார் அப்படின்னா, தாட்கோ கடன்களையும் நீங்கள் தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று கொடுத்தார். நான் என்ன கேட்கிறேன் என்றால், இப்போது ஏன் அவர் கொடுக்கவில்லை என்பது வருத்தமாக உள்ளது. ஒன்று. இரண்டாவது, மாண்பு முதலமைச்சர் முன்னாள் முன்னாள் முதலமைச்சர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் பழங்குடியின மக்கள், ஆதிதிராவிட மக்களுடைய வீடுகளில் ஏற்படும் இறப்புகளுக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்ததை ஐயாயிரமா உயர்த்தி கொடுத்தார். காத்தார். அங்க பட்டியலின மக்களுடைய வாழ்வாதாரத்தை காத்தாரு.
Okay Sivakumar sir.
அதுக்கப்புறம் பட்டியலின மக்களுடைய குடும்பங்களில் நடக்கக்கூடிய சுப நிகழ்ச்சிகளை கொண்டாடும் விதமாக அந்த பகுதிகளில் சமுதாய கூடங்களை அமைச்சு கொடுத்தாரு. மிகப்பெரிய சமுதாய கூடம் அமைச்சு கொடுத்தாரு. அதுக்கப்புறம் பட்டியலின மக்கள் உயர்கல்வியை பெற வேண்டும் என்பதற்காக, நவீன கல்வியை பெற வேண்டும் என்பதற்காக ஸ்மார்ட் கிளாஸ் அமைச்சு கொடுத்தாரு. அதுக்கப்புறம் கல்லூரியில் விடுதியில் தங்கி படிக்கக்கூடிய மாணவர்கள் எட்நூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய் உணவு கட்டணம் கொடுத்திருந்தாங்க. அந்த உணவு கட்டணத்தை ஆயிரத்தி நூறாகவும் முடிச்சிட்டேன் முடிச்சிட்டேன் பள்ளி மாணவர்களுக்கு எழுநூத்தி ஐம்பத்தி ஐந்தை ஆயிரமாக கொடுத்து பட்டியலின மக்களை காத்த அரசு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசு.
Okay sir, நேரம் நேரம் இல்லை சார். ஓகே ஓகே, நன்றி நன்றி நன்றி. உங்களோட உங்களோட இறுதி கருத்தா எடுத்துக்கிறேன்.
அது யாரும் மாற்ற மாறு.